46 வயசிலேயே காலமான ரோபோ சங்கர் மனைவி பற்றி கடைசியா கூட அப்படி சொன்னாரே, எல்லாம் வீணா போச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் ஒரு பக்கம் கதறிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். தன்னுடைய 46 வயசுல சிகிச்சை பலன் இல்லாம இன்னைக்கு ரோபோ சங்கர் அவர்கள் உயிரிழந்திருக்கிறாரு. அவருடைய திடீர் மறைவு ஒட்டுமொத்த திரையுலகிற்கும் ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்ற ரோபோ சங்கர் அவர்கள் நடிகர், ஸ்டாண்டப் காமெடியன் அண்ட் நடன கலைஞர் இந்த மாதிரி பன்முக திறமைகளை கொண்டவர். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற நிகழ்ச்சி தான் அவருக்கு பெரிய அடையாளத்தை கொடுத்தது. அந்த நிகழ்ச்சியில் அவர் ரோபோ கெட்டப் போட்டதுனால ரோபோ சங்கர் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்பட்டார். தர்ம சக்கரம், படையப்பா இந்த மாதிரியான சில படங்களில் நடிச்சிருந்தாலும் அவர் பெருசாக பேசப்படலை. தனுஷோட மாரி திரைப்படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. அதுக்கப்புறமா புலி, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், விசுவாசம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து தமிழ் சினிமாவினுடைய தவிர்க்க முடியாத நகைச்சுவை நடிகர்களில் ஒருத்தராக உயர்ந்தார். கமலஹாசனோட தீவிர ரசிகரான இவர் சன் டிவியில் ஒளிபரப்பான டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற நிகழ்ச்சியில் இரண்டாவது சீசன்லையும் ஒன் ஆஃப் the போட்டியாளராக கலந்துக்கிட்டார். ரோபோ சங்கர் அவர்களுடைய திரைப்பயணம் வெற்றிகரமாக இருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை பல சவால்களை கண்டது. கடந்த ஆண்டு அவர் மஞ்சக்காமாலையால் பாதிக்கப்பட்டு உடல் எடையை பயங்கரமாக குறைந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறினார். அந்த நேரத்தில் அவர் அளித்த ஒரு பேட்டி பலருக்குமே நெகிழ்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. அதில் அவர், நான் மீண்டும் உயிர் பிழைத்து வந்ததுக்கு முக்கிய காரணம் என்னுடைய மனைவி தான். என்னுடைய மனைவியும் என்னுடைய மகளும் இல்லை அப்படின்னா நான் இன்னைக்கு நான் இல்லை, என்ன ஒரு குழந்தை போல் அவங்க பார்த்துக்கிட்டாங்க இந்த மாதிரி உருக்கமாக சொன்னார் ரோபோ சங்கர். நான் இறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்தப்பவும் என்னுடைய மனைவி எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் இல்லாமல் என்னுடைய குடும்பத்தினர் ஒரு நாள் கூட இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காகவே நான் திரும்ப வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி கண்ணீரோடையும் சிரிச்சுக்கிட்டையும் அவர் பேசின அந்த வார்த்தைகள் குடும்பத்துக்கு மேலே அவர் எவ்வளோ ஒரு ஆழமான அன்பை வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத வெளிப்படுத்தியிருந்தது. சமீபத்தில் தன்னுடைய மகளுக்கு ஆடம்பரமான முறையில் திருமணம் செய்து வச்சாரு ரோபோ சங்கர். அப்போ கூட சிலர் இதை விமர்சித்தாலும் தன்னுடைய ஒரே மகளுக்காக தன்னுடைய மொத்த வருமானத்தையும் செலவு செஞ்சு அந்த திருமணத்தை நடத்தி அழகு பார்த்திருக்கிறாரு ரோபோ சங்கர் அப்படிங்கிற மாதிரி பலருமே கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த வாழ்க்கையின் நிமிடம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி ரோபோ சங்கருக்கு தெரிஞ்சதோ என்னவோ இந்த மாதிரி இப்போ பலர் பார்த்தீங்கன்னா சோகத்தோட அதனுடைய ஞாபகங்கள் எல்லாத்தையுமே நினைவு கூர்ந்துட்டு வராங்க. சமீபத்தில் ஒரு படப்பிடிப்பில் மயங்கி விழுந்த ரோபோ சங்கர் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில அவருடைய உடல்நிலை மோசமடைந்தது. அவருடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றா செயலிழந்து கோமா நிலைக்கு போன அவர் இன்னைக்கு 8:30 மணி அளவில் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்கிறாரு.
வென்டிலேட்டர் உதவியோட அவருக்கு மருத்துவ உதவிகள் அளிக்கப்பட்டும் அவருடைய உயிர் உடலை விட்டு பிரிந்தது. ரோபோ சங்கரனுடைய மறைவு திரை வட்டாரத்திலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. கமலஹாசன், பார்த்திபன், தாடி பாலாஜி உள்ளிட்ட பல பிரபலங்கள் தங்களுடைய இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க. வாழ்க்கையில பல தோல்விகளையும் வலிகளையும் சந்தித்து மீண்டு வந்த ஒரு கலைஞனுடைய திடீர் மறைவு இப்போ பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்குது. சிரிப்பை மட்டுமே வெளிப்படுத்தின ஒரு கலைஞனுடைய வாழ்க்கையின் இறுதி பக்கம் இப்போ கண்ணீரை வரவழைக்கதா அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் அவருக்காக வேதனைப்படுறாங்க. ரோபோ சங்கர் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.